நம்மை விட மேன்மையானவர்கள் வேறு ஒருவரும் இல்லை என்கிற சுபாவம் உள்ளவர்கள் நடுவில் தான் நாம் வசித்து வருகிறோம். மனத்தாழ்மையாய் வாழ்கிற நம்மை ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஏனென்றால் வீண் பெருமை, மேட்டிமை, மேன்மை நமக்குள்ள காணப்படாத இடத்தில் கர்த்தர் நம்மை விசேஷித்தவர்களாய் வைத்திருக்கிறார். நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம் நம்ம பிடிக்காதவர்களுக்குள்ள இல்லை. அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்பதால் அது சிலரை பாதிக்கும். வேதத்துல இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசை குறித்து பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேறினது. அதுபோல யூதாஸ் அழைப்பு பெற்றவர்கள் நம் சுற்றிலும் அநேகர் உண்டு. அவர்கள் அவருடைய அழைப்பை நிறைவேற்றட்டும். நாம் நம்முடைய அழைப்பில் நிலைத்திருப்போம். நாம் அவருடைய ஆவினால உள்ளான மனுஷனில் வல்லமையாய் பலப்படுவோம். நம்மை பிடிக்காதவர்களுக்காய் அனுதினம் ஜெபித்து ஜெயம் பெறுவோம். ஆமென்.